UTK channel சார்பாக உலகத் தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்னைக்கு ஃபெஞ்சல் புயல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சில மணி நேரங்களில் கரையை கடக்க இருக்கு. இந்த நேரத்தில் நாம் இந்த ஃபெஞ்சல் புயல் பற்றியும் எப்படி இந்த வானிலையை கணிக்கிறாங்க, அதை துல்லியமாக கணிக்க முடியுமா, அதை துல்லியமாக கணிக்க முடியலன்னா ஏன் அதை வந்து நம்மளால் துல்லியமாக கணிக்க முடியல, இதெல்லாம் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி திருவாரூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி எல்லா இடங்கள்லையும் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி முடிச்சிருச்சுங்க. ஒரு 2000 ஏக்கர் நிலப்பரப்பு வந்து டெல்டா மாவட்டங்களில் இன்னைக்கு தண்ணீரில் மூழ்கி இருக்கு. தரங்கம்பாடியில் ஒரு வீட்டோடைய செவர் இழிஞ்சு விழுந்திருக்கு. அப்புறம் ஜாம்பு நடையில் பார்த்தீங்கன்னா ஒரு தர்காவினுடைய அந்த குளத்தோடைய அந்த சுவர் வந்து விழுந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய செய்திகளை இந்த ஃபெஞ்சல் புயல் வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாம் டிவியில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா கல்பாக்கத்தில் கடல் அலையினுடைய சீற்றம் வந்து 10 அடி உயரத்துக்கு இருக்குது. இன்னும் புயல் கரையை கடக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து காற்றினுடைய வேகம் வந்து 45லேருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்குது. இந்த நிமிஷத்தில் வெஞ்சல் புயலானது 110 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்கிறாங்க. இப்போ இந்த சூறைக்காற்று வீசும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் இன்னும் ஊகிக்க முடியல. இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஏன் நம்மளால் மிகச்சரியாக வானிலையை கணிக்க முடியல அப்படிங்கிறதான் பார்க்க முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைய மழை வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நாம் மழை இல்லாமல் கொஞ்சமாக மழை பெஞ்சிச்சு, நம்ம தப்பிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த நவம்பர் 36ஆம் தேதி அன்னைக்கு இது கரையை கடக்கும், ஆனால் இது புயலாக மாறாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் அது ஒரு புயலாக உருவாகி அதை கரையை கடக்கிறதுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியில், ஆந்திராவில், எல்லா கடலோர மாவட்டங்கள்லையும் இது கடல் அலை சீற்றத்தையும், அது மட்டும் இல்லாமல் அதிகமான வேகத்தில் 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வாளர்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போது வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நமது வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கு வங்காள விரிகுடாவினுடைய தென்மேற்கு பகுதியில். அப்போது நேற்றைக்கு என்ன சொன்னாங்கன்னா, அது நாகப்பட்டினத்துலேருந்து தென்கிழக்கா 320 கிலோமீட்டர் தூரத்துலையும், பாண்டிச்சேரியிலேருந்து தென்கிழக்கு திசையில் 420 கிலோமீட்டர்லேயும், சென்னையிலிருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தென்கிழக்காகவும் அது மையம் கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது எந்த வேகத்தில் நகருது அப்படின்னா 3 கிலோமீட்டர் பர் ஹவர், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 3 கிலோமீட்டர் தூரத்தை அது நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஒரு சென்னையில் ஒரு மிதமான மழை பெய்யும், இது புயலாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருந்தது ஒரு 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு முன்பாக. ஆனால் நேற்றிலேயும் இன்றும் சரி மிகச் சரியாக 70 கிலோமீட்டரில் வேகத்தில் கூட காற்று வீசக்கூடும், இவ்வளோ மழை பொழிவு இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் வந்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், இங்கே எல்லாம் ஒரு மிதமான மழையும் சில பகுதிகளில் கனமழையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது சென்னை ரேடார்லேருந்து அந்த மேகங்கள் பற்றிய தகவல்களாக, அதாவது 3 டைமென்ஷன் மாடல், அதாவது முப்பரிமாணத்தில் எல்லா விதமான அந்த மாறுதல்கள் எல்லாம் கொடுத்துருக்கும் போது ஒரு சாதாரண மனிதனாக அதை பார்த்தா கூட நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு ரொம்ப நல்லா தெரியுது. இப்போ இந்த வங்காள விரிகுடாவுடைய தெற்கு பகுதியில் மையம் கொண்டிருக்க இந்த இதை வந்து எப்படி நமக்கு தெரியுது, எப்படி வந்து வானிலை மையம் பண்ணுறாங்க அப்படின்னா அது சேட்டலைட் மூலமாக செய்கிறாங்க. இப்போது இஸ்ரோனுடைய EDS 062 INSAT அப்படிங்கிற அந்த கோள் இருக்குல்ல, சேட்டலைட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப துல்லியமாக எல்லாத்தையும் கணிச்சு கொடுக்கும். இன்சாட் 3DR தான் வந்து ரொம்ப தெளிவாக துல்லியமாக எடுத்து கொடுக்குற ஒரு எல்லாவற்றையும் நமக்கு கணித்து கொடுக்குற காட்டுகிற அதனுடைய புகைப்படங்கள் மூலமாக நமக்கு தெளிவான ஒரு எண்ண ஓட்டத்தினை கொடுக்கிறது. இப்போ இந்த சேட்டலைட் என்ன சொன்னுச்சுன்னா, ஒரு அதிக காற்றழுத்தம் உருவாகியிருக்கு வங்காள விரிகுடால, அதனால் சேட்டலைட் தகவல் படி இது வந்து 70லேருந்து 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசக்கூடும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, திருவள்ளூர்லேருந்து கடலூர் இதெல்லாம் ஆரஞ்சு அலர்ட்டும், அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அந்த மழையினுடைய அளவுக்கு தக்க மாதிரி அந்த அலர்ட்டை வந்து மாற்றிட்டே இருந்தாங்க. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், பெரம்பலூர், அரியலூர் இதில் எல்லாமே ஒரு மிதமான மழை பெய்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த மழை நின்று இருக்கு. திருச்சி, புதுக்கோட்டை, கரூர்லலாம் எல்லோ அலர்ட் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டாச்சு. ECR OMR ரோட்டில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு. IT கம்பெனிக்கிட்டெல்லாம் என்ன நம்ம தமிழ்நாடு அரசு கேட்டிருக்காங்கன்னா, எல்லாத்தையும் வீட்டில் இருந்தே வேலை செய்ய சொல்லுங்கள், பொதுமக்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருங்க, தேவையாக இருந்தால் மட்டும்தான் வெளியில் வரணும் அப்படிங்கிற அறிவுரையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்குள்ளே நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இது இந்த புயல் வந்து எங்கே கரையை கடக்கும்னா, காரைக்காலுக்கும் கல்பாக்கத்துக்கும் இடையில பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் தான் இது கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஃபெஞ்சல் புயல் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் கடல் சீற்றமும் அலையினுடைய அந்த உயரம் ஏற்றம் இருக்குல்ல, ரொம்ப அதிகமான அலை உயரம் இருக்குது, மழை பொழியும் சில இடங்கள்ல அப்படின்னு நமக்கு தெரியுது. சென்னையில் நிறைய ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு வானிலை மாற்றம் இருக்குது. உயரமான அலை, அப்படி இல்லாமல் நிறைய மழைப்பொழிவு, கடலோர பகுதியில் எல்லாமே வந்து மழைப்பொழிவு அதிகமாக இருக்குது. இந்த தென்மேற்கு வங்காள விரிகுடால காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையில புதுச்சேரிக்கு பக்கத்தில் இன்னைக்கு மாலை கரையை கடக்கும். இப்பயே நம்ம தொலை காட்சி பெட்டியில் பார்க்குறோம், காற்று வந்து வேகமாக வீசுகிறது, அலையினுடைய சீற்றம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மழைப்பொழிவு காலமாக நிறைய இடங்கள்ல மரங்கள் விழுந்திருக்கு. இப்போது இந்த வேகமான காற்றும் மழைப்பொழிவும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஆந்திராலையும் ஒரு அதிகமான மழைப்பொழிவை ஏற்படுத்துது. இது எல்லாமே கடலோர பகுதிகளில் இருக்குது. நம்ம இந்தியன் மெட்ரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்றைக்கு இரவு ஒரு 7 கிலோமீட்டர் பர் ஹவர், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 7 கிலோமீட்டர் தூரத்தை நடந்துகிட்டு இருக்கு. அப்போது 70லேருந்து 80 கிலோமீட்டர் வேகம், ஏன் 90 கிலோமீட்டர் வேகத்தில் கூட காற்று வந்து வீசக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வட தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திராவில். அப்புறம் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா நெல்லூர், திருப்பதி, சித்தூர், இந்த இன்னும் 24 மணி நேரத்தில் நிறைய மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரி, சென்னையிலலாம் எல்லா கடலோர மாவட்டங்கள்லையும் மீனவர்கள் எல்லாரும் தங்களுடைய படகுகளை பத்திரமா கொண்டு வந்து வச்சுருக்காங்க. மீனவர்களை கடலுக்குள்ளே போக வேணாம் அப்படின்னு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 3Dயில் வந்து நம்ம இந்தியன் மெட்ரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த ஃபெஞ்சல் சைக்ளோனை பற்றி கொடுக்கறது வந்து எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னா சென்னை ரேடார்லேருந்து எடுக்கிறாங்க. இது அந்த மேகத்தை பற்றி, மழைப்பொழிவை பற்றியெல்லாம் வந்து ரொம்ப நல்லா தெளிவான ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுக்குது. இப்போ இந்த படம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த படத்தில் நிறைய விதவிதமான கலர்கள் இருக்குல்ல. இந்த கலர்கள் வந்து இந்த நிறங்கள் எதுக்குன்னா மழை பொழிவுக்கும் இதே மாதிரி நிறங்களை வித்தியாசப்படுத்தி காமிப்பாங்க. எவ்வளோ வேகமாக காற்றடிக்குதுங்கிறதுக்கும் இந்த நிறைய கலரை மாற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போது ஆரோ மார்க் போட்டிருந்தா அது அந்த ஆரோ மார்க் வந்து அந்த அம்புக்குறி வந்து எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த திசையில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அது எவ்வளோ நீளம் இருக்கோ, அதிகமான நீளம் இருந்தால் வேகம் அதிகமாக இருக்குது, சின்ன ஆரோ மார்க்காக இருந்துச்சுன்னா சின்ன அம்புக்குறியாக இருந்தால் அதனுடைய வேகம் வந்து குறைச்சலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது நிறைய இந்த மழைப்பொழிவு இருக்குல்ல, அப்போது இதில் இந்த மழைப்பொழிவினுடைய அளவுக்கும் இதே மாதிரி காற்றினுடைய வித்தியாசத்தை வச்சு தான் நம்ம கலருடைய வெவ்வேறு கலரில் வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ பாண்டிச்சேரியில் 7ஆம் எண் கூண்டு ஏற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த வானிலையை வந்து துல்லியமாக கவனிக்க முடியுமா? நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைய மழை வரும்னு எதிர்பார்த்தோம், அப்போ மழை வரல. இன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடிலாம் இது வந்து ஒரு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கு, இது வந்து புயலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நெருக்கத்தில் தான் நமக்கு தெரியுது இதனுடைய காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கும், இது வந்து ஒரு புயலாக மாறி இல்லை கரையை கடந்து போக போகுது அப்படின்னு. ஏன் இதை வந்து சரியாக மிகச்சரியாக நம்மளால் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, இந்த வானிலை இருக்குல்ல, அது ஒரு நுட்பமான விஷயம். நிறைய காரணிகள் அதுக்கு இருக்குது. காற்றினுடைய அழுத்தம், அது இல்லாமல் வெப்பநிலை, அது வந்து ரொம்ப அதிகமான வெப்பநிலையில் இருக்கா, குறைச்சலான வெப்பநிலையில் இருக்கா, இல்லை குளிர்வாக இருக்காங்கிறத பொறுத்து இருக்குது. அப்புறம் அந்த காற்றில் இருக்கிற ஈரப்பதம், ஹியூமிடிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, எவ்வளோ ஈரப்பதம் இருக்கோ அதை பொறுத்தும் வானிலை மாறுது. அப்புறம் சூரியனுடைய கோணம் இருக்குல்ல, அது வந்து மாறக்கூடிய ஒன்று. பூமி வந்து சுற்றிட்டே இருக்கு, அப்போ அது வந்து ஒரு சாய்வான கோணத்தில் தான் சுற்றுது. அப்போ அது மாதிரி சாய்வாக அது சுற்றுறதால சூரிய ஒளி வந்து வருடத்தினுடைய வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு கோணத்தில் வந்து அது விழுது. அதனால தான் வெப்பமண்டலத்தில் நிலையற்ற ரொம்ப வேகமான காற்று வீசுது. அப்படி வீசும் பொழுது அந்த வெப்பமண்டலம், அந்த வெளியில் இருக்கிற வெப்பமண்டலம் இருக்குல்ல, அதுதான் வந்து சூறாவளியாக மாறுது. இப்போ இந்த நிலையே இல்லாத நிறைய வேகமான இந்த காற்று வீசுறதால தான் நமக்கு அது வந்து புயலாகவோ இல்லை சூறாவளியாகவோ நமக்கு தோணுது. இப்போ நமக்கு தெரியும், நீர் வந்து ஒரு மேலே இருந்து ஒரு கீழ் நோக்கி பாயும்னு. அதே மாதிரி தான் இப்போ இந்த வானிலையில் வெப்பநிலை வந்து சூடாகும் பொழுது காற்று என்னாகும், லேசாகி மேல் நோக்கி போயிடும். அப்போ அந்த இடத்துல மேல் நோக்கி போக்குள்ள ஒரு வெற்றிடம் வரும், குறைந்த காற்றழுத்தம் இருக்கும். அப்போ அதிகமான காற்றழுத்தம் உள்ள இடத்துலேருந்து குறைவான காற்றழுத்தம் நோக்கி காற்று வந்து வீச ஆரம்பிக்கும். இப்போ ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா புவியினுடைய அந்த வடக்கு அரைக்கோளம் இருக்குல்ல, அது சூரியனை நோக்கி சாய்வாக இருக்கும். அப்போ டிசம்பர் மாதத்தை விட இதில் வந்து சூரிய ஒளி வந்து நிறைய இடத்துல படும்.
இதனால தான் பருவங்கள்லாம் மாறி மாறி வருது. இந்த சூரிய வெப்பம் இருக்குல்ல, அது ஒன்றும் அப்படியே ஒரே மாதிரி விழாது, அது அதனுடைய வெப்பநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் மேகங்களுடைய அந்த அளவு, மழை, அதுலேருந்து பெய்கிற மழையினுடைய அளவு, இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த வானிலையை துல்லியமாக கணிக்கணும்னா ஒரே ஒரு ஃபேக்டராக இருந்துச்சுன்னா நம்மளால் ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இது நிறைய காரணிகள், காற்றினுடைய அழுத்தத்தை பார்க்கணும், வெப்பநிலையை பார்க்கணும், ஈரப்பதத்தை பார்க்கணும், அது இல்லாமல் அதனுடைய எந்த திசையை நோக்கி நகருது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்படி நிறைய காரணிகள் இருக்கிறதால தான் நம்மளால் துல்லியமாக அதில் நம்மளை கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த சூரியனுடைய வெப்பம் வந்து அச்சு வந்து சாஞ்சிருக்கு, பூமியினுடைய அச்சு வந்து சாஞ்சிருக்கு. அப்படி சாஞ்சிருக்கிறதால சூரிய ஒளி வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு அளவில் படுது. அதனால ஒரு சீரற்ற ஒரு வெப்பநிலை சூரிய வெப்பம் உருவாகுது. அதனால தான் மேகங்கள் உருவாகுது, அது ஆவியாகி மேலே போகுது, அது மழையாக பொழியுது. இப்போ இந்த மேலே, இந்த பூமியினுடைய மேலே இருக்கிற அந்த வெப்பநிலை மாறுபாடுகள்லாம் இருக்குல்ல, அது ஒரு காற்று அழுத்த மாறுபாட்டை உருவாக்குது. அப்போ இந்த சூடான மேற்பரப்பு என்ன பண்ணும், அது மேலே உள்ள காற்றை இன்னும் சூடாக்கும். அப்போ காற்று விரிவடையும். அந்த விரிவடையும் பொழுது, காற்று வந்து விரிவடையும் போது அதோட அடர்த்தி வந்து குறையும். அப்போ அடர்த்தி குறையும் பொழுது மேற்பரப்பில் காற்றினுடைய அழுத்தம் வந்து குறைஞ்சிரும். இதே மாதிரி இந்த சமதளத்தில் இந்த பூமிக்கு மேலே ஏற்படுற மாறுபாடு தான், ஒரு இடத்துல காற்று அதிகமாக இருக்குது, ஒரு இடத்துல வந்து காற்று வந்து லேசாகி வெப்பத்தால் மேலே போனதால் அங்கே குறைந்த காற்றழுத்தம் இருக்குது. அப்போது அதிகமான காற்றழுத்தம் உள்ள பகுதியிலிருந்து குறைச்சலான காற்றழுத்த பகுதியை நோக்கி வருது. இப்போ இந்த காற்று அழுத்த மாறுபாடு நிறையா இருந்துச்சுன்னா வேகமாக வரும். அப்போ புயலுடைய வேகம் அதிகமாக இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த காற்றோட்டத்தினுடைய எவ்வளோ மாறி போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். இதில் வந்து சின்ன எளிய அமைப்புகள் தான் நம்மள்கிட்ட இருக்குது. இந்த வளிமண்டலம் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்கும், சாவோட்டிக் சிஸ்டம், ஒரு ஒழுங்கின்மையாக இருக்கும். இப்படி தான் இப்போது இப்போ இருக்கிற இடத்துல எந்த இடத்துல இருக்குன்னு மிகச்சரியாக வானிலை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதே இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அது எந்த வேகத்தில் எந்த திசையை நோக்கி மாறுங்கிறத மிக துல்லியமாக சொல்ல முடியாது. இப்போ அது ரொம்ப பக்கத்தில் இருந்துச்சுன்னா மிக துல்லியமாக கணிக்க முடியும். ரொம்ப தூரத்துலேருந்து வரும்பொழுது அதனுடைய மாறுபாடு அதிகமாக இருக்கும். அதனால தான் சில நேரங்களில் அந்த ப்ரெடிக்ஷன் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ நம்ம பூமியினுடைய அந்த வளிமண்டலம் வந்து ரொம்ப சிக்கலான அமைப்பு, ஒரே இப்படி தான் இருக்கும்லாம் சொல்ல முடியாது, சாவோட்டிக் சிஸ்டம். அப்போ வளிமண்டலத்தில் ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு சின்ன மாற்றம் கூட ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால தான் வானிலையை வந்து முன்கூட்டியே ரொம்ப துல்லியமாக கணிக்க முடியாது, அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. வானிலையை வந்து அருகில் வந்து ரொம்ப துல்லியமாக வானிலை ஆய்வாளர்கள் கணிக்கிறாங்க. இப்போ நம்ம சென்னையில் வந்து டாப்ளர் ரேடார் இருக்குது, அது வந்து நமக்கு கண்டுபிடிச்சி அதனுடைய எந்த டைரக்ஷனில் வந்து காற்று மூவ் ஆகுது, அப்போ அதனுடைய வரைபடத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கலர் கலராக இந்த ஆரோ மார்க்கெல்லாம் அந்த அந்த காற்று எப்படி போகுதுங்கிறத பொறுத்தது.
இது எல்லாத்தையுமே டாப்ளர் ரேடார் என்ன பண்ணி கொடுக்கும், நமக்கு கணக்கு பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த வானிலை முன்கணிப்பாளர்கள் இருக்காங்களே, அவங்க தான் அறிவியல் முறையான ஒரு மெத்தடை பயன்படுத்தி கணக்கிட்டு துல்லியமாக வானிலையை கணிக்கிறார்கள். அப்படி கணிக்கும் போது தான் அதனுடைய வானிலை முன்னறிப்பு. இப்போ முன்னாடி இந்த ரமணன் சார் சரி, இப்பயும் சரி, எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு குடிக்க சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த டாப்ளர் ரேடார் இதெல்லாம் வச்சு தான் அதை அப்படியே படமாக வரைஞ்சி அதனுடைய நிறங்களை பார்த்தாலே நமக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல காற்றழுத்தம் அதிகமாக இருக்குது, எங்கே காற்றழுத்தம் குறைவாக இருக்குது, எவ்வளோ வேகத்தில் அது காற்று வீச போகுது, அது எந்த திசையை நோக்கி நகருது. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, காரைக்கால்லேருந்து பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் கல்பாக்கத்துக்கு இடையில அது இந்த நேரத்தில், அது இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன பண்ணலாம், அதனுடைய திசை மாறலாம், அதனுடைய அளவு மாறலாம், அதனுடைய வேகம் மாறலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பூமியோட வளிமண்டலத்தில் நிலையை கணிக்கிறது தான் வந்து வானிலை முன்னறிவிப்பு. இதுக்கு நிறைய அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துகிறார்கள்.
வானிலை ஆய்வு மையம் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த ஃபெஞ்சல் புயலானது காரைக்காலுக்கும் கல்பாக்கத்துக்கும் பாண்டிச்சேரிக்கு அருகில் வந்து இது ஒரு கரையை கடக்கக்கூடும். அதனால கடலோர மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய மழை பெய்யும்.
பெய்திருக்க மழையிலேயே ஓடுபாதையில் விமான நிலையத்தில் தண்ணி கட்டி நிற்கிறதால இரவு 11 மணி வரைக்கும் விமான பயணங்களை ரத்து செய்திருக்காங்க. இப்போது எல்லாரும் பத்திரமா நீங்கள் வீட்டுக்குள்ளே இருங்க. ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காமல் போகிறதுக்கு காரணம் ஒவ்வொருவருடைய பொறுப்பான உணர்வுகளும் தான். அதனால் தேவையாக இருந்தால் மட்டும் வீட்டை விட்டு வெளியில் வாங்க, மற்ற நேரங்களில் வீட்டுக்குள்ளேயே இருங்க. நிச்சயமாக இந்த புயலை நாம் வென்றெடுப்போம்.